இந்த பார்சல் எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மனில் ஒரு அக்கா தான் கேட்டிருக்கிறா. வாங்க அந்த அக்கா என்னென்ன பொருட்கள் கேட்டான்னு சொல்லி உண்டோண்டா பார்ப்போம். தட்டை வடை கேட்டிருக்கிறா. இஞ்சால வந்து உளுத்தம்மா, நித்தலி கருவாடு, கறித்தூள், மற்ற இது வந்து அரிசிமா, பனங்கட்டி, மற்ற இது வந்து என்னது வசம்பு, வசம்பு அந்த மாதிரி ஃபார்மசியில் வாங்குறது.
வசம்பு.
மற்றது வந்து இடியப்ப தட்டு, மற்றது வந்து இங்கால நீத்துப்பட்டி அக்கா கேட்டிருக்கிறா. இவ்வளோ வந்து அந்த அக்கா கேட்டிருக்கிறா. இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவை நீங்கள் என்ன வச்சுக்கணும்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போகிறேன்னு சொன்னால் சீனிச்சம்பல் ரொட்டி தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து மேலே சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவினோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்கோ. ஏற்கனவே நீங்கள் செய்வீங்களோ எனக்கு இது உண்மையில தெரியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வித்தியாசமான ரொட்டி செய்வினோம். நான் எல்லா எல்லா வகையான ரொட்டிகளும் போட்டுக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். அதோடு வந்து இந்த சீனிச்சம்பல் ரொட்டி நான் டெய்லி வீட்டை செய்கிறேன் நான். அப்போ அதையும் வந்து உங்களுக்கு சொல்லி தருவோம்னு சொல்லி இல்லை ஈஸியான முறையில் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்க நான் எப்படி அந்த ஈஸியான முறையை இல்லை செய்ய போகிறேன்னு சொல்லி வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்கள் வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் மாவை குழச்சி வைப்போம். ரொட்டியை முதல் குழச்சி வச்சோம்னு சொன்னால் டக்கு டக்குன்னு நாங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நான் வந்து மாவை நல்ல வடிவாக அரிச்சு எடுக்க போகிறேன். அளவு கணக்கு நான் சொல்ல இல்லை, உங்களுக்கு ஏற்ற அளவில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல வடிவை அரிச்சு எடுக்கணும். மாவை வந்து நல்ல வடிவாக அரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மாவெல்லாம் நல்ல வடிவாக அரிச்சிட்டோம். இதில் வந்து அளவான உப்பு போட்டுக்கொள்ளுவோம். ஈஸ்ட் வந்து உங்களோட மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் தண்ணி அளவாக ஊற்றி ஊற்றி இதை குழச்சி எடுக்கணும். பச்சை தண்ணின்னு சொல்கிறதானே, அந்த பச்சை தண்ணியை தான் இப்படி நாங்கள் விட்டு விட்டு அளவாக விட்டு விட்டு குழச்சி எடுப்போம். இந்த நீங்கள் ரொட்டிக்கு ரொட்டி மா மாதிரியே அப்படி அந்த மாதிரி நீங்கள் குழச்சிடுங்க.
நல்லா வடிவாக இந்த மாதிரி குழைச்சி எடுக்கணும். ஒட் இந்த உங்களுக்கு ஒட்டுதுன்னு சொன்னால் எண்ணெய் கொஞ்சம் பூசி இப்படி குழைச்சிடுங்கோ. கொஞ்சமாக எண்ணெயையும் விட்டு நாங்கள் பிணைஞ்சு கொள்ளுவோம். தேங்காய் எண்ணெய் தான் நான் விட்டுருக்கிறேன். இந்த மாதிரி பிணைஞ்சு போட்டு இதை வந்து நாங்கள் ஒரு இருபது நிமிஷமாக இந்த மாவை மூடி வைக்க போகிறேன். இப்படியே நாங்கள் மாவை மூடி விடுவோம். ஓகே, நாங்கள் நல்லா வடிவாக மூடி விட்டுட்டோம். இது இப்படியே இருக்கட்டும் இருபது நிமிஷமாக. நாங்கள் இப்போ சீனி சம்பளம் செய்ய ஆரம்பிப்போம். வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். இதான் நான் வந்து வெங்காயம் எடுத்துருக்கிறேன். எவ்வளவு வெங்காயம் நான் எடுத்துருக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான பம்பா வெங்காயம் எடுத்துக்கொள்ளுங்கோ. மற்றது வந்து வெட்டுத்தூள் எடுத்துருக்கிறேன், அதுவும் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ. தேவையான அளவு உப்பு. மற்றது சீனி வந்து நீ நான் ப்ரௌன் சீனி எடுத்துருக்கிறேன். இஞ்சால எண்ணெய் தேவையான அளவு. மற்ற கருவேப்பமிலையே நான் கையால் பிச்சு வச்சுருக்கேன், வெட்டி வச்சா கூடி வாசம் வராது, பிச்சு வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் முதல்ல வந்து இந்த வெங்காயத்தை வதங்குறதுக்காக அடுப்பில் ஒரு சட்டி ஒன்று வச்சு கொள்ளுறேன். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் வந்து சூடாயிட்டது. நாங்கள் பம்பா வெங்காயத்தை இதுக்குள்ளே கொட்டி கொள்ளுவோம். அப்படியே எங்களுக்கும் நல்ல வடிவாக மடங்கி கொண்டு வர வேணும். நல் எவ்வளவு மடங்குதோ அவ்வளோத்துக்கு நீங்கள் மடங்க விட வேணும். அப்போ தான் இந்த சீனி சம்பல் வந்து நீங்கள் வச்சும் சாப்பிடலாம். இந்த மாதிரி இதுக்குள்ளே கடுகு சீரகம் எதுவும் போடுறதில்லை. இந்த ரொட்டிக்குள்ளே வந்து கடுகு சீரகங்கள் கடிவட்டால் பிள்ளைகள் வந்து கூடுதலாக சாப்பிடாயணும். அதனால் இந்த மாதிரி தான் இது செய்கிறது. இப்போ வந்து இது வந்து நல்ல வடிவாக மடங்கட்டுக்கு நாங்கள் ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா திறந்து பார்த்துடுவோம். பாருங்கோ, இன்னும் எங்களுக்கு நல்ல வடிவாக மடங்க இருக்குது. மடங்கி மடங்கி கொண்டு போய்கொண்டு இருக்குது பாருங்கோ. இதுக்குள்ள வந்து நாங்கள் தண்ணி ஒன்றும் சேர்க்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் இந்த வெங்காயத்தில் இருக்கிற நீரே எங்களுக்கு காணும். இந்த வெங்காயம் வந்து அவிஞ்சு கொண்டு வாரதுக்கு அப்படியே தான் எங்களுக்கு மடங்க வேணும். நாங்கள் இடைக்கிட திறந்து கிளற வேணும். இல்லைன்னு சொன்னால் கீழால் வந்து நீங்கள் அடுப்பை கூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் சில வழியில் அடி பிடிக்க வலிக்கிட்டுரும். அதனால் இப்படியே நாங்கள் கிளறி கிளறி இடைக்கிட விட்டால் சரி. திருப்பவும் நாங்கள் மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா திறந்து பார்த்துடுவோம். பாருங்கோ, அந்த வடிவ எங்களுக்கு மடங்கி கொண்டு வருது. இப்போ வந்து நாங்கள் உப்பை போட்டு விட்டோம்னு சொன்னால் நாங்கள் இந்த இருக்கிற வெங்காயமும் நல்ல வடிவாக எங்களுக்கு மடங்கி கொண்டு வந்துடும். நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் முன்னமும் உப்பை போட்டு மடங்க விடலாம். அப்படின்னு சொன்னால் டக்குன்னு மடங்கிடும். இப்போ வந்து நாங்கள் இந்த சம்பலுக்கு தேவையான அளவு உப்பை அப் இப்படியே போட்டுக்கொள்கிறேன் நான். அப்படியே கலந்து போட்டு நாங்கள் திருப்பவும் ஒருக்கா மூடி விட போகிறோம். இதோடையே நாங்கள் கருவேப்பமிலையையும் போட்டுக்கொள்வோம்.
இப்போ வந்து இருக்க நாங்கள் கிண்டி பார்ப்போம். பாருங்கோ, நல்ல வடிவாக எங்களுக்கு மடங்கி கொண்டு வந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு இந்த வெங்காயம் வந்து எவ்வளவு சொப்டாக்க முடியுமோ அந்தளவு சொப்டாக்கி கொள்ளுங்கோ. இதை நாங்கள் அந்த ரொட்டி வந்து தட்டைக்குள்ளே அந்த ரொட்டி மாவு வந்து வெடிக்க பார்க்கும். அதனால் இந்த மாதிரிக்கு உங்களுக்கு விருப்பம் இப்படி விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த கட்டு நீங்கள் இறக்கி கொள்ளலாம். ஆனால் சீனி சம்பல்னு சொன்னால் வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி செய்கிறது தான் சீனி சம்பல். ஓகே, இப்போ இந்த மாதிரி இருக்கேக்க நாங்கள் சீனி இதுக்குள்ளே போட்டுக்கொள்ள போகிறோம். இந்த இருக்கிற வெங்காயமும் இன்னும் எங்களுக்கு மடங்கி கொண்டு வரும். சீனி வந்து உங்களோட உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து நாங்கள் வெட்டுத்தூளையும் போட்டுக்கொள்ளுவோம். அது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்படியே நாங்கள் கைவிடாமல் கிளறி கொண்டு இருக்கணும். பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் வந்து நல்லா சொப்ட் ஆயிடுது. இந்த வெங்காயம் வந்து இங்கே பாருங்க, நல்லா சொப்ட் ஆயிடுது. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு சொப்ட் ஆகட்டுக்கும். பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நல்ல வடிவாக இந்த கட்டத்தூள் எல்லாம் போட்டதுக்கு பிறகு வதங்கின பிறகு நாங்கள் கொஞ்சமாக சுற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம். நீங்கள் நல்லெண்ணெய் விரும்பினாலும் விட்டு கொள்ளலாம், நல்லெண்ணெயிலையும் வதக்கி கொள்ளலாம், நல்லெண்ணெயிலையும் நீங்கள் இப்படி விட்டு கொள்ளலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக விடுறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் மு முதல் விட்ட எண்ணெயெல்லாம் அந்த தண்ணியோடையெல்லாம் போய் அந்த மடங்கி தண்டி இருக்கும். அதனால் கொஞ்சமாக விட்டோம்னு சொன்னால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். வதங்கின பிறகு நாங்கள் இறக்கி கொள்வோம். இப்போ எங்களுக்கு சீனி சம்பல் வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் அடுப்பால் கீழே இறக்கி கொள்ளுவோம். அப்படியே வந்து நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இந்த சீனி சம்பலை மாற்றி கொள்ளுவோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. அப்படியே நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் எல்லா சாப்பாட்டோடையுமே சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? ஓகே, இனிமேல் நாங்கள் வந்து சீனி சம்பல் ரொட்டியை செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து எங்களுக்கு சீனி சம்பல் செஞ்சு முடிய இந்த ரொட்டி மாவு அரை மணித்தியாலம் ஆயிட்டுது. அதை நாங்கள் திறந்துடுவோம். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக பொங்கி வந்திருக்குது. இப்போ வந்து இதே வடிவாக நாங்கள் திருப்பி அமர்த்தி எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு எவ்வளவு ரவுண்ட் ஷேப் வேணுமோ அந்த உருண்டையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நான் கொஞ்சமாக மேலால் இந்த ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொள்ள போகிறேன் தேங்காய் எண்ணெயில். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு கைக்கும் எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். எங்களுக்கு தேவையான உருண்டையை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் எல்லா உருண்டையும் நாங்கள் எடுத்துட்டோம் பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் ரொட்டியை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்படி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இங்கே அதை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நீங்கள் அந்த அந்த உருட்டுற பலகை எதுவும் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியே ஒரு உருண்டை எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே வச்சு பார்த்தீங்களா அந்த மாவுன்ற சொப்ட்டு. இப்போ வந்து நாங்கள் இங்கால மாவை கொஞ்சம் தட்டி எடுக்கணும். இங்கால வந்து பார்த்திங்கன்னா சீனி சம்பளம் வந்து எங்களுக்கு நல்லா ரெடி ஆகிட்டு எவ்வளவு வெங்காயம் போட்டுனாங்களோ எவ்வளவு கொஞ்சமாக வந்துட்டு பாருங்கோ. இப்போ அதுவும் வந்து எங்களுக்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை தட்டி போட்டு கொஞ்சமாக இதில் சீனி சம்பளம் வச்சு கொள்ள போகிறேன். உங்களுக்கு எவ்வளவு அளவு வேணுமோ அவ்வளவு வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இப்படியே நாங்கள் எடுத்து மடிக்கிறது இந்த மாதிரி. இது வந்து ஈஸியாக நீங்கள் ரொட்டி மேக்கர் இருந்தால் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் ரொட்டி மேக்கரில் தான் இதை அமர்த்த போகிறேன். இப்படியே உடைக்காமல் வரும். இப்படியே ரொட்டி மேக்கரில் வச்சு அமர்த்தி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் ரொட்டி மேக்கர் வந்து ஹீட்டாக போட்டு நாங்கள் நல்ல ஹீட்டாகாமல் பாருங்கோ. நாங்கள் இப்போ வந்து இந்த ரொட்டியை வச்சுக்கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் இப்படி வச்சுட்டு மெல்லி ஒரு சின்ன ஒரு அமர்த்தல், உங்களுக்கு எவ்வளோ இதாக வேணுமோ அந்த அளவுக்கு அமர்த்தி கொள்ளுங்க. சின்ன ஒரு அமர்த்தல் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இப்போ நாங்கள் இதை எடுத்து இப்படி ஒரு பெட்டியில் வச்சுக்கொள்வோம். பார்த்தீங்களா என்ன மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ எங்களுக்கு இந்த வெங்காய சம்பல் வந்து எங்களுக்கு மேலால் தெரியாமல் இருக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக தட்டலாம். இது வந்து நான் கொஞ்சம் பெருசாக தட்டி இருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அடுத்த ரொட்டியையும் தட்டி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்த உருண்டையும் வச்சு அதே மாதிரி தட்டி கொள்வோம்.
அப்படியே சீனி சம்பளை வச்சு மடித்து கொள்ள வேண்டிய இந்த மாதிரி மடிச்சுட்டு நாங்கள் ரொட்டி மேக்கரில் வச்சு தட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் ரொட்டி மேக்கரில் வச்சு அடித்து கொள்ளுவோம். மெல்லிசாக ஒரு அமத்தல், உங்களுக்கு எவ்வளோ ரவுண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி மெல்லிசாக ஒரு அமத்தல். இந்த அளவும் காணுமென்னா நீங்கள் விடலாம். இதை சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட அமத்துறனாலும் நீங்கள் அமர்த்தி கொள்ளலாம். இப்போ வந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்களா, இது கொஞ்சம் பெருசாக தட்டினான், இது கொஞ்சம் இப்படி தட்டினான்னு சொன்னால் கறி வந்தங்களுக்கு பிறகு வெளியால் வந்துடும். அதனால் அதே மாதிரியே நாங்கள் எல்லா ரொட்டியையும் அப்படி செய்து கொள்ளுவோம். அப்படியே வச்சு அதே மாதிரி அமர்த்துவோம். இதெல்லாம் ஒரு சுகமான வேலை. பார்த்தீங்களா, ரொட்டி மேக்கர் இருந்தால் ஒரு சுகமான வேலை. இப்படி ஒரு அமர்த்தல் எடுத்தாச்சு. பார்த்தீங்களோ, இதே மாதிரி எல்லா ரொட்டியும் மலை மலன்னு செய்தெடுப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் ரொட்டியெல்லாம் தட்டி எடுத்துட்டோம் இந்த மாதிரி. பார்த்தீங்களா, எல்லாமே நாங்கள் தட்டி எடுத்தாச்சு. இஞ்சால வந்து இப்போ நாங்கள் தோசை தட்டி அடுப்பில் வச்சு கொள்ளுவோம். இது சூடாகட்டுக்கும் கொஞ்சமாக தட்டுக்கு நாங்கள் எண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம். இப்போ தட்டி வச்ச ரொட்டியை ஒன்று ஒன்றா தூக்கி இதில் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் ரெண்டும் போடலாம். இதை இஞ்சால இப்படி நாங்கள் இங்கால விட்டுட்டு இஞ்சால திருப்பவும் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு இன்னும் ஒன்றை போடுவோம். இது வந்து தட்டில் கட் கண்டிப்பாக சுட்டு எடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கு வேகி வரும். இது வந்து அந்த ரொட்டி மேக்கரில் அடித்ததோட மட்டும் எடுக்க இயலாது. இப்படியே வேகட்டுக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் வேகிட்டு நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி கொள்ளுவோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்ல வடிவாக வேக வேணும். இடக்கிட நாங்கள் இப்படி திருப்பி திருப்பி விடலாம். இப்போ எங்களுக்கு நல்ல வடிவாக வேகிட்டுது. ஓகே, எங்களுக்கு சீனி சம்பல் ரொட்டி நல்ல வடிவாக ரெடி ஆகிட்டுது பாருங்கோ. இதே மாதிரி மற்றதை நாங்கள் போட்டெடுப்போம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொள்ளுவோம். இதில் மூன்று தர இந்த இதில் வந்து மூன்று ரொட்டி போட்டு பார்ப்போம் இந்த முறை.
பார்த்தீங்களா, மூன்று போடவே காணும். என்னென்னு சொன்னால் டக்குன்னு நாங்கள் சுட்டு முடிச்சிடலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த ரொட்டியும் எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா பஞ்சாக நல்லா வந்திருக்குது போல பாருங்கோ. இப்போ வந்து இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம். இப்போ எல்லாம் பாருங்கோ, சீனி சம்பல் ரொட்டியெல்லாம் சுட்டு முடிஞ்சது. இனிமேல் வந்து எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா என்ன அழகாக வந்திருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாலே விட மாட்டீங்களா. இனிமேல் வந்து சரியாக சுடுவது. தட்டுப்பட்டியில் இந்த சுலகில் அடுக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் அப்படியே அடுக்கி விட்டால் கொஞ்சம் ஆறி இருக்கும். அடுக்கி போட்டு இனிமேல் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சுடுவது சுடுவது. இப்போ வந்து எல்லாம் ரெடியாக சாப்பிட்றதுக்கு இருக்கணும். நம்ம வந்து இப்போ உண்டை பிச்சு பார்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டு. பார்த்தீங்களா இந்த கறியெல்லாம் எப்படி தெரியுதுன்னு சொல்லி இங்கே இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
நாங்கள் சாப்பிடுவோம்.
இந்தா நீங்கள் சாப்பிடுங்க,
ஓகே, நாங்கள் கொண்டு எடுத்து சாப்பிடுவோம் புதுசா.
சாப்பிடுங்க. இந்தாங்க நீங்கள் இதை சாப்பிடுங்க.
ரைட், தம்பிக்கு விருப்பம் இல்லை நான் கடிங்க
தம்பிக்கு தீத்துங்க, தம்பிக்கு முதல் தீத்தி போட்டு. தம்பி இனிக்கும் தம்பி ம் சாப்பிட்டு பார்த்து தம்பி தான் சொல்ல போறியாரா. அப்படியே சுற்றி போட்டு ஒண்டை புள்ள அடுத்து அப்படியே சுற்றி போட்டு அந்த கறி வந்து கொட்டு போடுறாங்க அந்த மாதிரி சம்பல் என்ன.
ஒரு பிளேன் சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ம்
தம்பி எப்படி இருக்கு? ம்
அதுக்குண்ட உடம்பு நிலைமை கொஞ்சம் புல
ஆ
அவங்க சளி தன்மை கொஞ்சம் எனக்கு கூட தான் சளி இல்லை, சும்மா இருந்து இருந்து வேலையெல்லாம் கூட என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு திடீரெண்டு டக்குன்னு என்ன நினச்ச உடனே டக்குன்னு செய்யலாம்.
ம்
எல்லாரும் விரும்பி சாப்பிடலாம், கொண்டு போகலாம்.
எங்கேயும் பயணங்களுக்கு கொண்டு போகலாம். உரைப்புகள் இனிப்புகள் வெங்காயம் எல்லாம் இப்படி வேகி இருக்கு.
எல்லா சுவையும் சேர்ந்து வரும்.
ம்
உரைப்பு இனிப்பு எல்லாம் ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் கடிக்க கடிக்க இப்படி வருது நெஞ்ச இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ரொட்டி மேக்கரில் வச்சு இறுக்கி அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் அப்படி எல்லாம் தண்ணி போயிடும் என்ன.
ம்
அவருக்கு தீர்த்துங்க. நாங்களுங்கிற வரல கதைக்கிறோமா வந்து ம் கொஞ்சம் முண்டே டல், அவருக்கு உடம்பு நிலை கொஞ்சம் பிரச்சனை.
அவர் ஆள்
ஓகே, நல்லா இருக்குது. இதோட பிளேண்டியன்னு சொன்னால் நல்லா இருக்குமே என்ன. இப்போ எங்களுக்கு இன்றைக்கு தான் இரவு சாப்பாடு. ரொம்ப தான் சுட்டு வச்சிருக்கிறோம். நாளே காலமையும் இதுதான் சாப்பாடு, இதுதான் காலமையும் சாப்பாடு.
காலமே தான் இரவு தான்.
அப்புறம் நாங்கள் போய் அவனுங்களுக்கு வச்சு சுட பண்ணியும் சாப்பிடலாம். என்ன உடனே இல்லைன்னா தட்டில் போடனாலும் டக்குன்னு எடுத்து சாப்பிடலாம்.
ஆ
நீங்களும் இதே விதம் விதமாக செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா ம் ம் அது சாப்பிடுங்க.
அதுக்காக தான் நாங்கள் இப்படி இவ்வளோ செய்து இல்லை நான் கொஞ்சம் இரவு தானே கொஞ்சம் தலை சாப்பிடலாம்னு பார்த்தேன்.
ம் நல்லா இருக்கு. டக்குன்னு நினைச்ச உடனே நீங்கள் செய்தலாம். இது வந்து நல்லா சொப்டாக இருக்குது. நம்ம எல்லாம் கொஞ்சம் ஈஸ்ட்டும் போட்டனால அதால் நல்ல சொப்டாக இருக்குது. நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உறவுகளை இன்னும் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.